பசுமை நிறைந்த, காற்றில் மெல்லப் பறக்கும் இலைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு சிறிய கிராமம். அங்கு நூற்றாண்டுகள் பழமையான ஒரு பெரிய மாமரம். அந்த மாமரத்தின் நிழலில் ஒரு புத்தர் சிலை, மஞ்சள் ஆடையில், கண்களை மூடி இரு கைகளையும் நமஸ்காரமாக வைத்திருக்கும். கிராம மக்கள் அன்றாடம் மலர்கள் வைத்து வணங்குவார்கள். ஆனால் குழந்தைகள் அவர்கள் அந்த இடத்தை விளையாட்டு மைதானமாகவே பார்க்கும். அந்த குழந்தைகளில் ஆரவ் என்ற சிறுவன் எப்போதும் ஏதோ கேள்வி, ஏதோ ஆச்சரியம். ஒரு நாள் மாலை, பறவைகள் குரல், காற்று சலசலப்பு, சூரியன் மங்கலாக ஒளிவீசும் நேரம். ஆரவ் மாமரத்தின் கீழ் தனியாக அமர்ந்தான். எப்படி இவர் எப்போதும் அமைதியாக இருக்கிறார் என்று அவன் எண்ணினான். நான் கூட கோபப்படுவேன், சோகப்படுவேன், பயப்படுவேன். ஆனால் இவர் ஒருபோதும் மாற்றமடைவதில்லை. அந்த நேரத்தில் ஒரு மெதுவான காற்று வீச, மர இலைகள் அசைந்து சிலையின் முகத்தில் ஒளி நிழல் விளையாடியது. ஆரவுக்கு தோன்றியது, சிலை கண்களை திறந்தது போல. புத்தரே, நீங்கள் என்னை கேட்கிறீர்களா? ஆம் ஆரவ், என்ன கேட்க விரும்புகிறாய்? அமைதியின் ரகசியம் எளிது, நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூச்சுக்கும் நன்றி சொல்கிறேன். காலை சூரியனுக்கு நன்றி, பறவைகளின் பாடலுக்கு நன்றி, மழைக்கும் காற்றுக்கும் மரங்களுக்கும் நன்றி, அம்மா சமைக்கும் உணவுக்கு நன்றி. நன்றி சொன்னால் மனதில் கோபம் நிலைக்காது, பயம் வேரோடு பறக்கும், கவலை விலகும், மனம் தூய்மையாக இருக்கும். ஆரவ், ஆனால் சில நேரங்களில் எனக்கு கோபம் வரும், சோகமும் வரும். அப்ப என்ன செய்வது? புத்தா, அப்போ மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக சொல்லு, நன்றி. உன் மனம் உடனே இலகுவாகும். அந்த நாளிலிருந்து ஆரவ் தினமும் காலை எழுந்தவுடன் மூன்று முறை நன்றி என்று மனதில் கூறத் தொடங்கினான். மெல்ல அவன் முகத்தில் ஒளி அதிகரித்தது. அவனை சுற்றியவர்களும் நீ எப்போதும் அமைதியாக இருக்கிறாய் என்று பாராட்டினார்கள். அந்த மாற்றம் கிராமமெங்கும் பரவியது. சண்டைகள் குறைந்தன. அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்யத் தொடங்கினர். ஆரவ் புரிந்து கொண்டான், அமைதி வெளியில் கிடைக்காது, அது நம்முள் இருக்கிறது. அதை விழிக்க செய்யும் மந்திர வார்த்தை நன்றி. இந்த கதையை நீங்கள் ரசித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடு ஷேர் செய்யுங்கள். கமெண்டில் உங்கள் அனுபவத்தை பகிருங்கள். லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.